Hi friends, welcome to my channel Yogitha AtoZ. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே டேஸ்டியாக அண்ட் ரொம்பவே ஈஸியான குருமா எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நைட்டே ஊற வச்ச சுண்டல் எடுத்து அதில் குக்கரில் வச்சு கொஞ்சோண்டு கல்லுப்பு சேர்த்து குக்கர் மூடியை மூடிடலாம். அது நல்லா வேகணும், ஒரு நாலஞ்சு விசில் வரைக்கும் வரணும். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்படி இருக்கணும். உங்களுக்கு தேவையான உருளைக்கிழங்கு பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் நம்ம கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சிடலாம். நல்லா கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரணும். உருளைக்கிழங்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் தோலெல்லாம் உரிச்சிடலாம். இப்போ எல்லா உருளைக்கிழங்கையும் தோலை உரிச்சுக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் அது குட்டி குட்டியாக பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப குட்டி குட்டியாக இல்லை, மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையுமே கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சாறு முந்திரி அது கூட போட்டுக்கலாம். அதில் கொஞ்சோண்டு சோம்பு சேர்த்துக்கலாம். நான் கசகசா சேர்த்துருக்கேன். கசகசா வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். அப்புறம் ஒரு ரெண்டு பீஸ் வெங்காயமும் அது கூட போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்கணும். வெங்காய தக்காளி நீட் நீட்டாக உங்களுக்கு தேவையான அளவு கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகணும். எண்ணெய் சூடாகணுன்னே அதில் பட்டை போட்டுக்கலாம். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்து நல்லாவே வதக்கி விட்டுடலாம். நல்லா ஒரு ப்ரௌன் ஸ்டேஜுக்கு வரணும் வெங்காயம்.
வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். நம்ம நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி அதில் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா தக்காளி வதங்கினதுக்காக கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டுக்கலாம். அதுலேயே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மூடி வச்சு மூடி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணினே இருக்கணும். அப்போ தான் நான் வெங்காய தக்காளி நல்லா வதங்கும். வதங்கினதுக்கப்புறமா அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா சில்லி பவுட்ரு ஒன் ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கரம் மசாலா போட்டுக்கணும். கரம் மசாலா கொஞ்சம் போட்டால் போதும், ஏன்னா நம்ம ஏற்கனவே மிளகாத்தூள் போட்டிருக்கோம். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு குட்டி குட்டியாக கட் பண்ண உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். பார்த்து மிக்ஸ் பண்ணணும், இல்லை உருளைக்கிழங்குலாம் ஒரு மாதிரி கல் கட்டியாக ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு அந்த சுண்டலையும் அதில் சேர்த்துக்கணும். எல்லா சுண்டலையுமே அதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் அந்த வேக வச்சிருந்த சுண்டலோட தண்ணியும் அப்படியே ஊற்றிடணும். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சு நல்லா ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த தேங்காவை போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நீங்கள் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து ஊற்றிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியான குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாகவே இருக்கும். நல்லா கொதிக்க விடணும். இதை கொதிக்க கொதிக்க குழம்பு ரொம்ப திக்காகும். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா புதினா இலையை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டான குருமா ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டான குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த குருமாவை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Yogitha A to Z சேனலே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். பாய்.